Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். Romans chapter eleven verse twenty two. ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய தயவே உங்கள் தகுதியாய் எப்பொழுதும் இருக்கட்டும். தேவனுடைய தயவே உங்களுடைய தகுதியாய் எப்பொழுதும் இருக்கட்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியிலே ஒரு அருமையான வார்த்தையை கர்த்தர் நமக்கு ரேமாவாய் தருகிறார். தேவனுடைய தயவிலே நிலைத்திருப்போமானால் அது நமக்கு மிகப்பெரிய தகுதியாய் மாறும். வேதாகமத்தில் இருக்கிற அநேக பாத்திரங்கள் அவர்களுடைய தகுதியாய் அவர்கள் மாற்றிக்கொண்டது தேவனுடைய தயவை. God's favor must become our eligibility. தேவனுடைய தயவு மாத்திரமே நம்முடைய தகுதியாய் அது எப்போதும் இருக்கணும். ஏனென்றால் ஆண்டவருடைய தயவு யார் மேல வைக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. எவன் மேல் தயவாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் தயவாயிருப்பேன் ஆண்டவர் சொல்றார். அந்த தயவு பார்த்தீங்கன்னா அந்த பார்வையில தான் இருக்குது. ஆண்டவருடைய அழகான பார்வையில அந்த தயவு இருக்கு. அதனால தான் ஆண்டவர் நாசரேத்தூர்ல பிரசங்கம் பண்ணும்போது அங்கிருந்த யூதர்கள் எல்லாரும் மிகப்பெரிய அறிவாளிகள், ஞானிகள், நாங்கள் பிதாவின் பிள்ளைகள்னு அவங்க ஒரு பெரிய ஒரு பெருமையோடு அங்கே சர்ச்சில் உட்காந்துருக்கும் போது அவங்க ப்ரைடு ஆண்டவர் உடைக்கிறார், கிறிஸ்து உடைக்கிறார். என்ன சொல்லி உடைக்கிறார்? ரெண்டு பேரை ஆண்டவர் சொல்றாரு. அதை சொன்ன உடனே இயேசுவை மலை உச்சியில் கொண்டு போய் தள்ளுறதுக்கு அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களால அதை சகிக்க முடியல. ஆண்டவர் தம்முடைய தயவை சொல்றாரு. நாகமானை பாருங்கள், எத்தனையோ குஷ்டரோகிகள் இருந்தாலும் சீரிய தேசத்தானாகிய நாகமானிடத்தில் மாத்திரமே தான் எலிசா கொண்டு போகப்பட்டான். அதை சொல்றாரு. ரெண்டாவது சொல்றாரு, எத்தனையோ விதவைகள் அந்த சாரிபாத்தூர்ல இருந்தப்ப அந்த ஒரு பர்டிகுலர் உமன், அந்த சாரிபாத் விதவைட்ட மாத்திரம்தான் எலியா அனுப்பப்பட்டானே ஒழிய வேற யார்ட்டையும் அனுப்பப்படல. அந்த ரெண்டு பேரை குறிப்பா சொல்றாரு.
அந்த தயவை காட்டுறார். பிதாவுடைய தயவை பாருங்க. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலையும் அவருடைய தயவை பாருங்க. என் மேலே உங்க மேலே அவர் தயவு வைக்கிறதுக்கு நம்மள்ட்ட என்ன மெரிட் இருக்கு, நம்மள்ட்ட என்ன அட்வான்டேஜ் இருக்கு, நம்மள்ட்ட என்ன பெருசாக இருக்கு? ஒன்றுமே கிடையாது. அவருடைய தயவு தான் நம்முடைய தகுதியே. அந்த தகுதிக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ரெஸ்பாண்ட் பண்ணணும். அந்த தகுதியை அதை நீங்கள் பார்க்கணும். ஆண்டவர் பாருங்க, உங்களை எப்படி பார்க்குறாரோ அப்படி பார்க்கணும். ஒரு ஆண்டவர் வந்து சாரிபாத் விதவையை பார்க்குற வரைக்கும் அவள் எப்படி தெரியுமா பார்த்தா, இந்த கொஞ்சம் எண்ணெயிலையும் கொஞ்சம் மாவுலையும் நான் சாப்பிட்டுட்டு சாக போகிறேன், I am going to die. ஆனால் ஆண்டவருடைய பார்வை என்ன? இல்லை, இந்த கொஞ்சம் எண்ணெயிலையும் கொஞ்சம் மாவுலையும் தான் உன் வாழ்வே இருக்குது, மூணு வருஷத்துக்கு நீ வாழ போகிற. அப்போ ஆண்டவருடைய பார்வை வாழ்வு, இவளுடைய பார்வை சாவு. இந்த காலை வேளையில் உங்கள் பார்வை ஆண்டுடைய பார்வையாக மாறணும். அதான் தயவின் பார்வை. நீங்கள் ஒரு காரியம் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய பார்வையை போல நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வாழ்க்கையாக மாறப்போகுது. அந்த பர்செப்ஷனில் நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது, என் ஆண்டவர் என்னை இவ்வளோ அழகாக பார்க்குறாரு, இவ்வளவு நேர்மையாக பார்க்குறாரு, இவ்வளோ உத்தமமாக பார்க்குறாரு, அந்த பார்வைக்கு தகுதியானவன் அல்ல நான், ஆனால் நீ தகுதிப்படுத்துவது தேவனுடைய தயவே. சாரிபாத் விதவை அதுக்கு தகுதியானவள் அல்ல, ஆனால் அவளை தகுதிப்படுத்துவது, எலிஜிபிலிட்டியை கொடுக்கிறது காட்ஸ் ஃபேவர். நாகமான் தகுதியானவன் அல்ல, தகுதிப்படுத்துவது காட்ஸ் ஃபேவர். கிதியோன் பாருங்க, அவன் பார்வை எப்படி இருந்துச்சு? நான் அற்பமானவன், ஆண்டவரே நீர் எங்களோட கூட இருந்தாலும் இதெல்லாம் எங்களுக்கு ஏன் நேரிடணுமே, ஏன் சத்துருக்கள் வந்து கொள்ளையிட்டு போறாங்க, நாங்கள் ஏன் இதெல்லாம் இழக்கணும்னு அவன் பார்வை தன்னை வேற மாதிரி பார்த்துட்டு இருந்தது. ஆண்டவர் ஒரு பார்வை பார்த்தாரு, பராக்கிரமசாலியே நீ புறப்பட்டு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. அந்த பார்வை, that very perception, அவனுடைய பார்வை. ஏன்னா கிதியோன் மீது கர்த்தருடைய தயவு இருந்ததை கிதியோன் பார்க்கல, அவன் தன்னை அற்பமாக தான் பார்த்துட்டே இருந்தான். ஆனால் கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? அந்த மீதியானின் பிரபுக்களாகிய அந்த ஓரேபிய சல்மாவை அவன் வந்து வீழ்த்தும் போது தான் அவனுக்கு தெரியுது, ஓ ஆம் ஐ சோ கேப்பபிள், நான் இதுக்கு தகுதியானவனா? இல்லையே, என்னை தகுதிப்படுத்தினது எது? பிரபுக்கள் வரைக்கும் அழிப்பதற்கு என்னை தகுதிப்படுத்தியது எது? தேவனுடைய தயவே. அந்த தயவுல நீ நிலைத்திருப்பாயானால், எப்போதுமே தயவுல நிலைத்திருங்க. உங்களுக்கானதுல எதையுமே யோசிக்காதீங்க. It's God's favour, தேவனுடைய தயவு. அந்த தயவு எதனால் நமக்கு கிடைக்குதுன்னு நமக்கே தெரியாது. அது அவருடைய அவர் கண்களை நம்ம பட்டோம், அவருடைய கண்களை நமக்கு இரக்கம் பெறலானோ, அது ஆண்டவருடைய மிகப்பெரிய தயவு. அந்த தயவை ஒவ்வொரு நாளும் யோசிங்க. இந்த நாளில் யோசிங்க சிஸ்டர், நல்லா யோசிங்க பிரதர். அந்த தயவு உங்களை நிற்க பண்ணும், தகுதிப்படுத்தும். அதில் மாத்திரம் கர்த்தருடைய நாள் மட்டும் அல்லது நம்முடைய மரண நாள் மட்டும், முடிவு மட்டும் நிலைத்திருப்போம். அந்த தயவு எட்டாத இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய தயவு எங்களை தகுதிப்படுத்தினதே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த தயவுக்கு நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல, ஆனாலும் அந்த தயவு பார்க்குற மாதிரியே எங்களை ஒப்பு கொடுக்குறோம்.
நீர் எங்களுக்கு கொடுப்பதெல்லாம் உங்கள் தயவுனால் அப்பா. நாங்கள் அதை குறித்து மேன்மை பாராட்டவே இல்லை, உம்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். எங்கள் தகுதி உம்முடைய தயவினால் உண்டானது என்று சொல்லி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறீர். இந்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறேன். அவர்கள் இந்த தயவில் ஒவ்வொரு நாளும் நிலைத்திருக்க கிருபை தாரும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God's favor will lead you. தேவனுடைய தயவு உங்களை நடத்தும். ஆமென்.